சிவன் கண் அவன் கண் இருக்குன்னு சொல்லுவாங்க. நந்தியை வழிபற்றி, அதாவது நந்தி வழி சென்றால் எல்லா காது வலி பிரச்சனைகளும் ஓடிவிடும். காது வலினா காது வலி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பிரச்சனையும் உச்சி முதல் பாதம் வரை நந்தி வழி சொல்லணும். அதாவது பிரதோ பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா சிவனை மனசால் நினச்சிக்கோங்க, இல்லை நந்தியை மனசால் நினச்சிக்கோங்க. அது காதில் போய், அதாவது சிவ நந்தி வழினா அவர் மூலியமாக கொடுக்கக்கூடிய மெசேஜ். நீங்கள் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனைன்னு சொன்னாலே போதுமான விஷயம். இதுக்கு நமக்கு தேவையான வழிபாடு என்ன கேட்டிங்கன்னா வில்வம். எல்லா பிரச்சனைகளையும் வெல்வோம் என்ற சக்தி வில்வத்திற்கு உண்டு. ஸோ பிரதோஷம் அன்னைக்கு நம்ம குளிக்கும் போது காலையில் ஒரு வில்வ இலை நாலஞ்சு நம்ம அந்த குளிக்கிற தண்ணியில் போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு குளித்தாலே வில்வ தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வரோம் ஃபஸ்ட்டு பிரதோஷம் அன்னைக்கு. அதேமாதிரி நந்தி வழி செய்யக்கூடிய விஷயம் நந்திக்கிட்ட சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம கோயிலுக்கு போனால் கோயிலில் போயிட்டு நந்திக்கிட்ட பார்த்து, ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது தீர்த்து வச்சுருங்கன்னு சொல்லலாம். அது மிகப்பெரிய ஒரு மிக சூப்பர் டேக்கில் போய் நிற்கும். அதேமாதிரி மிளகு நூற்றி எட்டு மிளகு நம்ம என்றைக்குமே பார்த்திங்கன்னா பிரதோஷம் காலங்களில் நூற்றி எட்டு மிளகை ஓம் என்ற பிரணவத்தை உச்சரித்து ஒரு தட்டுலேருந்து இன்னொரு தட்டுக்கு ஓம் ரெண்டு தட்டு வச்சுக்கோங்க. நூறு நூற்றி எட்டு மிளகை வந்து மிளகு மிளகு வந்து கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓம் ஓம் அப்படின்ட்டு நூற்றி எட்டு முடிச்சு அந்த வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மிளகை எடுத்து நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு கையிலேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அங்கே வச்சு இந்த மிளகு அதீத சக்தியாக உங்களை அதிபூர்ண சக்தியாக மாறும்னு சொல்லிட்டு அந்த மிளகு டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய கொடிய நோயிலேருந்து விடுபடலாம். ஸோ நம்ம வேண்டினதை நடந்துடும் அப்படின்னா அந்தளவுக்கு அந்த மிளகுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய நாள் பிரதோஷ நாள். அதேமாதிரி நம்ம வே பிரதோஷத்து நாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நந்தி கொம்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த கொம்பு வழியாக ஐயா சிவன் ஐயா பார்த்து நீங்கள் எந்த செஞ்சாலும் அற்புதமான ஒன்று. நீங்கள் அதாவது நந்தி நந்தியோட ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கொம்பு, அந்த கொம்பு வழியாக நேராக நீங்கள் அந்த சிவனை பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் நந்தி வழி செய்தி தந்தி வழி செய்தியாக போகும். தந்தி வழி செய்தி உங்களோட முந்தி வழி செய்தியாக போகும். முந்தைய பிரச்சனைகள் எல்லாம் ஓடி வருங்காலம் சிறப்பாக இருக்கிறது. பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியமானது. ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம் தான்.